Hi friends, welcome to Great Indian Kitchen. நம்ம இன்னைக்கு கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. செய்கிறதும் ஈஸி தான். சாம்பார் சாதம், ரசம் சாதம், அப்புறம் தயிர் சாதத்து கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு பக்காவான சைடிஷாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. ரெண்டுமே நல்லா பொரிஞ்சதும் அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கும் போது சீக்கிரமாகவே வதங்கிடும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட 10 பல்லு பூண்டை லேசாக இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு, இதையும் லைட்டாக இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இடிச்சிட்டு சேர்க்கும் போது நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருவோம். அடுத்து இதில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி ஒரு பாதி அளவு நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் இது கூட 2 பச்சை மிளகாவை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்து வதக்கி விடுங்க. ரொம்ப நிறம் மாறி வதக்கணும்னு அவசியம் இல்லை, இது வாசத்துக்கு தான். இப்போ பாருங்க, தக்காளி முழுமையாக வதங்கி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் இது கூட 1.5 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போ இதில் ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க.
இப்போ நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கை சேர்த்துடலாம். நான் 3 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கை கழுவி நல்லா வேக வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பரட்டி விடுங்க. நம்ம உருளைக்கிழங்கை ஏற்கனவே நல்லா வேக வச்சு தான் சேர்த்துருக்கோம். அதனால் இந்த மசாலாவோட இது நல்லா மிக்ஸ் ஆனால் மட்டும் போதும். ஒரு 5 நிமிஷம் போல் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பு. இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்கு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சர்வ் பண்ணலாம். நான் இன்றைக்கி கொத்தமல்லி இலை சேர்க்கலை, சேர்க்காமையே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye.